எங்க இருக்கீங்க? பேரு விக்னேஷ் குமார். எந்த ஏரியா நீங்க? வேளம்பட்டு. வேளம்பட்டில இருந்து இங்க வர்றீங்களா? ஆமா. அங்க ஈஎஸ் பள்ளி கூட அந்த எலுத்தப்பழ வாடகவேட இருக்கு. ஆமா. அந்த வாடகவேடை எடுத்துட்டு அங்க இருந்தே சரி. அங்க சார் கூட எனக்கு டூட்டி நான் யாரு உங்களுக்கு கொடுத்தது? எங்க உங்க அம்மா ஆமா. சரி. யாரு இங்க போட்டது? எங்களுக்கு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற சாரி சங்கத்து மூலயமா சேர்த்து எனக்கு போட்டு விட்டு விடுறாங்க சங்கத்து மூலயமா சேர்த்து போட்டு விட்டு கார்டு இருக்கா ஐடி கார்டு கொடுப்பாங்க பொறுமையா நம்மளுக்கு எட்டத்தி சம்பள சம்பளம் கூட கேக்குறாங்க சம்பளமா நம்மளுக்கு மெயின் சின்ன பள்ளியில பஸ்ட் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்களா அது பெருசு நினைக்கிறதுக்கலாத சம்பளம் சம்பளம் நம்ம பேசுன்னு சொல்லிட்டு வந்து ஹெல்ப் பண்ணி இருக்கிற கூட மாட வேலை செய்திருந்தா தான் நம்மளுக்கு பொறுமையா சம்பளம் போட்டுட்டும் ஐடி கார்டு பொறுமையா கூட நம்மளுக்கு கொடுக்கட்டும் யாரு உங்க வேலைக்கு சேர்த்தது நீங்க சாருக்கு தான் ஒன்னு போட்டு விடணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க எனக்கு பழைய பஸ்ல

அதனால எங்க அம்மா கூட வியாபாரம் பண்ற நான் காணைக்கு போன எத்தனை மணிக்கு வண்டி கேட்டுவா கடாருக்கு போன எத்தனை மணிக்கு வண்டி கேட்டுவா மலையாமத்துக்கு போன எத்தனை மணி வண்டி கேட்கணும் வந்து கேட்டுன்னு போவான் கேட்க கேட்க நல்லா என்ன புடிச்சிட்டாங்க விழுப்புரத்துல எத்தனை டவுன் பஸ் ஓடுது டவுன் பஸ் இருபது விழுப்புரத்துக்கு எழுபத்தி நாலு வண்டி எனக்கு தெரியும் இப்ப நாள் வண்டி தெரியுது ஆமா யாரு சொல்லி கொடுத்தாங்க பழைய பஸ் யாருங்க அதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சு பழைய பஸ் டைம் டைம் உள்ள உக்காந்து நானு

வண்டி காட்டி விட்டுருந்த தெரியாதுன்னு கூட எங்க இந்த மாரி எல்லாம் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கூடின்னு பார்த்தா நல்லதாச்சுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து நல்ல மாதிரியா நம்ம விளாடன்னு கண்டு கூட போகலாம்னு சொல்லிட்டு நான் அப்படி வந்துருவேன் வண்டி எல்லாம் கேட்டா வண்டி காட்டி விடுவேன் அவங்களுக்கு ஒருத்தவங்கள பாத்து பத்து ரூபா கொடுத்து டீச அப்படியா பாத்து சொல்லிட்டு குடுப்பாங்க அந்த மாதிரி நம்மள வச்சிருப்பாங்க எடுத்து நான் சம்பளம் எல்லாம் எனக்கு நினைவு நான் பாக்கல சம்பளம் எல்லாம் நம்மளுக்கு பொறுமையா போட்டுட்டோம் நம்மளுக்கு ஒண்ணும் அவசரம் கிடையாது சம்பளம் எல்லாம் நம்மளுக்கு பொறுமையா குடுக்கட்டும் சரி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா எங்க வீட்டுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா உங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு எதுக்கு

வேற எந்த பொருளும் வேணா நீச்சாம் பாக்க கூட வேணாம்